அண்ணா.
சொல்லுமா.
ஒரு கிலோ சர்க்கரை கொடுங்க.
ரெண்டு ரூபாய் சில்லறை இல்லை.
The next day.
Anna, Surf Excel liquid கொடுங்க.
அஞ்சு ரூபாய் சில்லறை இல்லை.
The next day.
அண்ணா, பேஸ்ட் ஒன்று, ரோஸ் வாட்டர் ஒன்று. எவ்வளோண்ணா ஆச்சு?
எண்பத்தொம்போது ரூபா ஆச்சுமா. பதினோரு ரூபாய் சில்லறை இல்லை.
The next day.
Anna, half litre Sprite கொடுங்க.
மிரண்டா தாம்மா இருக்குது.
சரி, கொடுங்கண்ணா.
ஐம்பது ரூபா ஆச்சுமா.
இது எல்லாமே உங்ககிட்ட தான் நான் வாங்கிட்டு போனது. சேஞ்ச் இல்லைன்னு சொல்லி நீங்கள் தான் கொடுத்தீங்க. ஐம்பது ரூபாய்க்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அண்ணா, இன்னும் நூறு ரூபாய்க்கு இருக்கு வீட்டில். அடுத்த டைம் வரும்போது திங்ஸ் வாங்கிக்கிறேன், சாக்லேட் கொடுத்துட்டு.